வணக்கம் ஐயா. நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய ஊரு, நான் பிறந்து வளர்ந்த ஊரு மதுரை, சொந்த ஊர் தஞ்சாவூர்.
சரி.
நீங்க வந்து என்னை சந்திச்சு வந்து யூடியூப்ல பார்த்தேன், சேனல்ல பார்த்தேன்னு வந்தீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
வாய்க்கா சுத்தம் வந்தது அப்படின்னு சொன்னா கேவலமா நினைச்சிடக்கூடாது.
நினைக்க மாட்டேன் சார்.
எல்லாருமே நேத்து பாருங்க, அவ்வளவு வேலை ஜரூரா நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம். ஆமாம் சார்.
முன்னாடி எப்படி இருந்துச்சு, தண்ணி போகாது.
ஆமாம்.
இப்ப நேத்து பஸ் ஸ்டாண்ட்ல அதிகமா தண்ணி நின்னு போச்சு. ஏன்னா வேலை ஜரூரா முடிக்கணும்ன்றக்காக.
முடிக்கணுன்றதுக்காக.
மழை வர்றதும் குழந்தை பிறந்ததும் யாருக்கு தெரியும்? மகாதேவனுக்கு தான் தெரியும்னு சொல்றாங்க.
ஆமாம் சார்.
அவருக்கே தெரியாதுன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
எந்த நேரம் வரும்போது இப்ப ஒரு பெரிய ஒரு இயற்கை சீற்றம் மாறுறதுனால பனி அடிச்ச ஊர்ல திடீர்னு நேற்று ரெண்டு நாளா மழை வந்து தண்ணி நின்று போக முடியாம இருந்துச்சு.
ஆமாம் சார். ஆமாம். ஆமாம்.
ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்.
நான் சதுரகிரி போனேன், வெள்ளியங்கிரி போனேன்.
ஆமாம் சார். சரிங்க சார்.
போயிட்டு திடீர்னு வந்தேன். இந்த எனக்கு தம்பி பிள்ளைய மாதிரி நிறைய பேர் என்ன அன்பர்கள் இருக்காங்களே, உங்களை பார்க்கணும், ரொம்ப நாள் ஆச்சுன்னு உடனே புறப்பட்டு வாங்கன்னு சொன்னா உடனே வந்துட்டேன்.
ஆ சரிங்க. சரிங்க சார்.
வந்தது எனக்கு சந்தோஷம்.
சரிங்க.
இரவு அங்க பாபா கோயில்ல தங்கினேன்.
சரிங்க.
காலையில எந்திரிச்சேன்.
சரிங்க சார்.
எந்திரிச்ச உடனே வந்தோடனே பிள்ளை வர்றான்னு சொன்னேன். இந்த எப்பயும் போல ஒரு டீ கடைக்கு ரமணா கிட்ட வருவேன்.
சரிங்க.
வந்த நின்று மக்களுக்கு எல்லாத்துக்கும் சொன்னேன்.
சரி.
நம்ம நாட்டு மக்களுடைய காட்டிலும் வெளிநாட்டு மக்கள் ரொம்ப ஆதரிக்கிறது மட்டும் இல்ல, ஆர்வத்துல இருக்காங்க, ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறாங்க.
ஆர்வம். ஆமாம் சார். ஆமாம்.
என்ன லாங்குவேஜ் ப்ராப்ளம், அன்னைக்கு தமிழ் படிக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்.
இங்கிலீஷ் ஹிந்தி அதுனா அவங்க அவங்க வசதிக்கு தகுந்த படிச்சுக்கிடுவாங்க.
ஆமாம்.
படிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, அவங்க பிள்ளை குட்டிகளை படிக்க வச்சிருவாங்க.
ஆமாம்.
நமக்கு அன்னைக்கு சாப்பாடே கிடையாது. அனாதி மாதிரி வாழ்ந்த போது இறைவன் தான் நமக்கு கொடுக்குறாரு. அவர் போட்ட பிச்சைனால இந்த உடம்பு அப்ப ஒரு காட்டு சிவான்ற இடத்துக்கு வந்து பூஜைக்கு வந்தப்ப அந்த பூஜை பண்ண உடனே சாப்பிட சொன்னாங்க.
ஆமாம். சரி சார்.
இருந்தாலும் யாருக்கா இருந்தாலும் அவன் ஆர்வத்துல வர்றான் வர்றாங்க.
ஆமாம்.
அந்த ஆர்வத்துல வரும்போது எடுத்தாதான், அசந்து போன பிறகு செஞ்சா முடியாது இல்லையா?
ஆமாம்.
இப்ப ஒவ்வொருத்தருக்கும் செய்யும் தொழிலே தெய்வம்.
ஆமாம்.
அவரவர் செய்த தெய்வம். நீங்க சாக்கடை அல்றேன்றக்கா தப்பா நினைக்கிறாது.
இல்லை இல்லை.
சாக்கடை அல்றவங்களுக்கு ஏதாவது நோய் வந்து செத்ததா கேள்விப்பட்டீங்களா?
இல்லை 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 இல்லை.
என்ன வரம் கேட்கிறோமோ அதுதான் அது.
ஆமாம். ஆமாம்.
நாயா பிறந்தாலும் நல்ல வீட்டுல பிறக்கணும்னு விளக்கமா தடி வாங்கி சாகணும்.
ஆமாம்.
ஆறு நேரம் தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கணும்.
ஆமாம்.
கோவிலுடைய சொத்துக்களை திருடணும்னா நாயா பிறந்துட்டாங்க.
ஆமாம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆமாம்.
குருவோட மனைவியை தவறு பண்ணுனால நாயா பிறந்து ரோட்ல அசிங்கப்படுத்த வச்சுட்டாங்க.
ஆமாம்.
மாட்டு வாயை கட்டினது யமன் தான் கட்டினது.
ஆ சரி சார்.
ஏன் காரணம்னா சாவு வரும்போது யார்கிட்ட சொல்லி வருதா?
சொல்லி
இப்ப பாருங்க, வண்டி மேல ஏறி போனா நம்ம வீடு போய் செல்லலாம். வண்டி நம்ம மேல போனா கோயந்தா போய் சேரணும்.
வீடு நம்ம போய் சேர முடியாது. ஆமாம்.
இதை வாரியாருடைய கிரி வாங்க கண்ணு. நல்லா இருக்கீங்களா? ஏது ஊர்ல இருந்து வர்றீங்க? கிருஷ்ணகிரி நம்ம பகுதியில இருந்து வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். நிகழ்ச்சிக்கு வர்றோம், எல்லாரும் வாங்க, இருங்க. யார் யார் வந்தீங்க?
நானும் மனைவி.
முன்னாடி வா, அப்படியே வாங்க, இப்படியே வாங்க, சாதாரணமா இருங்க. அதாவது இறை அருள்னால எது நடக்கணும், மனுஷர்னால நடக்க முடியுமா?
நடக்காது.
இப்ப ஒரு குழந்தை பதினஞ்சு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல குழந்தையே இல்லைன்னு அழுதாங்க.
சரி சார்.
அந்த கொரோனா டயத்துல அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு.
சரி சார்.
வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு சொல்ற மாதிரி நிறைய பேர் குழந்தைய வந்து வேற மாதிரி ஆயிருச்சு.
ஆமாம். சரி.
குழந்தை கேட்கறவங்களுக்கு கிடைக்காது, கிடைக்காதவங்களும் நூறு பிள்ளை பிறக்கும். ஒரு குழந்தை பிறந்து பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, இன்னொரு குழந்தை பிறந்து மூணு நாள் கூட ஆகல. வயிற்ற கிழிக்கணும்னு சொன்னா பிரைவேட்ல போனா கிழிச்சிருவாங்க, ஆஸ்பத்திரி போனா கிழிச்சு பரிசோதனை பண்ணிடுவாங்க.
ஆமாம்.
இப்ப நேத்து அழுது என்கிட்ட சொல்றாங்க, அப்பா குழந்தை பிறந்தாச்சு, அடுத்த குழந்தை பிறக்கூடாது, ஆபரேஷன் பயந்தாங்க. பயப்படாத, தேவையில்லை, இருந்தாலும் அந்த மன தைரியத்துக்கு கத்துக்கிட்டவங்க தப்பே ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொன்னா தைரியத்தை கொடுக்கணும். யாருமே தைரியம் கொடுக்கல. ஒரு ஆயிரம் கொடு, ஐயாயிரம் கொடு, உனக்கு அப்படி செய்யற அப்படின்னா ஆட்டே போறாங்க. பக்தி பண்பு கிடையாது. ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். நம்ம நாட்டுடைய இந்து கலாச்சாரப்படி அன்பே சிவம் சொல்லுங்க, அன்பே சிவம்.
அம்பே சிவம், அம்பே சிவம்.
சிவம் போயிட்டா சவம் சொல்லுங்க, சிவம் போயிட்டா சவம் தானே, பூத்து தானே.
சிவம் போயிட்டா சிவம்.
ஒரு வண்டியில சைக்கிள் வண்டியில ஒரு ஒரு ஏறி வந்தா முன்னையெல்லாம் சைக்கிள் விலை எவ்வளவு தெரியுமா? இருநூறு ரூபா நூறு ரூபா தான். எங்க அப்பா அம்மா அது கூட வாங்கி தரல. பழைய இரும்பு கடையில வாங்கி பெயிண்ட் அடிச்சு ஓட்டுனேன். ஃபேன் போட விட மாட்டாங்க, லைட் போட விட மாட்டாங்க, அப்படி கண்டிஷன் பண்ணுவாங்க. விளக்கேத்த சொன்னாதான் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம விளக்க அடுத்தவங்கள வாழ வச்சு பார்க்கணும், அடுத்தவங்க கூடிய கெடுத்து பார்க்க கூடாது.
ஆமாம்.
இப்ப எல்லாருமே கெடுத்து பாக்குறாங்க, அடுத்தவன் எப்படா கெட்டு போவான்னு நினைக்கிறான். அப்படி நினைக்க கூடாது. முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாதான் நாமளும் செய்யறோம்.
ஆமாம் சாமி.
அப்ப வந்து மதுரையில வந்து முத்தமிழ் சங்கம் பிறந்த இடத்துல அவ்வளவு கஷ்டத்தை வணங்கும் போது முருகப்பெருமான் எனக்கு சொல்லி கொடுத்த வாக்குல தான் எனக்கு விடுறது.
ஆமாம். ஆமாம்.
வாரியார் எங்க சொற்பொழிவு போறாரோ அங்க முதல் போயிருவேன்.
போயிடு.
இன்னைக்கு வாரியார் பேரை சொல்லி எவ்வளவு பேர் ஆட்டையை போட்டுக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. உண்மையான பண்பு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, மிரியா மிரியா என்று சொன்னால் முருகன் வரமாட்டார், முருகனை உருகினால் தான் வருவார்.
ஆமாம்.
வீடு என்பது வீடு அல்ல, மனைவிதான் வீடு. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. இல்லறம் அல்லது நல்லறம். தாயின் பாலை கொடுத்தோம் தாயோட புத்தி வரும், பசுவின் பாலை கொடுத்தோம் பசுவோட புத்தி வரும், எருமையின் பாலை கொடுத்தோம் எருமை புத்தி வரும். பாக்கெட் பால் சாப்பிட்டா பாக்கெட் புத்தி, பாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டா பாஸ்டா போய் சேர்ந்துடலாம். அதை அன்னைக்கே சொல்லிட்டாரு. பாக்கெட் பால் போட்டு ஏதோ ஒண்ணு போட்டு கொண்டு இது பண்ணிட்டாங்க. வரும் குழந்தைக்கு கல்வி குழந்தை சொல்லிக் கொடுக்கணும். இந்த பாருங்க, ஆன்மீக குழந்தையா வளர்த்து கொடுக்கணும். அங்க பாருங்க, தெய்வ குழந்தையா அப்படி ஆக்கணும். நெத்தியில திருநீர் அணிஞ்சு நம்மளுடைய மதத்தை வந்து பரப்புறக்கு அவங்க என்னென்னமோ செய்யறாங்க. பூ வைக்க கூடாது, பொட்டு வைக்க கூடாது, வளை வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. எப்படி வர்றாங்க பாத்தீங்களா? இந்த ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும், நேர் வாகு எடுக்கணும், பூவும் பொட்டோட இருந்தாதான் அவங்க வாழ முடியும். புருஷன் நல்லா இருக்க, நாம நல்லா இருக்கணும். அவ போயிடணும் இவ போயிடணும்னு நினைச்சோம்னா நம்ம தான் போவோம். அதனால ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. மனைவிக்கு நீங்க துரோகம் நினைக்க கூடாது, புருஷனுக்கு துரோகம் நினைக்க கூடாது, பிள்ளைக்கு துரோகம் நினைக்க கூடாது. பத்தோரும் ஒரே மாதிரி இருக்காது. புளிய மரம்ன்ற ஒரு கதை அப்புறம் நான் சொல்லுவேன்.
சரி.
நீங்க என்னை தேடி வந்தீங்க, எவ்வளவோ நாள் நிறைய பேர் பார்த்து வர்றாங்க.
ஆமாம். ஆமாம்.
ஆனா நான் சொல்லி கொடுத்தெல்லாம் சொல்றது இல்ல.
சரி.
இன்னைக்கு வந்து கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி.
நம்ம தாயினில் சிறந்த கோயினும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவம் நன்று. என்னும் எழுத்தும் கண்ணனத்தகும் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்க செய்ய வேண்டாம். அவரவர் வேலையை அவர் செய்யணும், அப்பதான் நல்லது.
ஆமாம்.
அவன் அப்படி இருக்கானா இப்படி இருக்கானா நீனும் வாழ மாட்டா, அவங்களும் வாழ மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? வாங்கப்பா வாங்க, முன்னாடி வாங்க, இப்படி வந்துருங்க. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? வாங்க, கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை. வாங்க, ஊத்தங்கரையில இருந்து வர்றீங்களா? என்ன செய்யறீங்க நீங்க?
என்ன படிக்கிறீங்க? ஏ பி ஃபார்ம் படிக்கிறீங்க. உத்தராஜ போட சொன்னது யாரு உங்களை? சும்மா சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க.
எனக்கே தோணிதான் போட்டுக்கிட்டேன்.
போட்டீங்க. எத்தனை பேர் ஏன் போட்டேன்னு கேட்டாங்களா? போடாதேன்னு சொன்னாங்களா? அதெல்லாம் பயப்படுத்த. வளைவு போடணும். பெண்ணா பிறந்தா வளைவு போடலைன்னா வயித்தை கிழிச்சுதான் குழந்தை பெத்து எடுக்கணும். அதனால பெண்ணா பிறந்தா பூ பெட்டு மஞ்சள் தேய்ச்சி குடிக்கணும், வளைவு போடணும். கர்ப்பஸ்திரியா எந்த ஆள் இருக்காங்களோ உடனே ஏமாத்தி ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லி நம்மளை கொன்றுவாங்க. ஆகையினால வளைவு போடணும். காலேஜில் போடக்கூடாது. நான் கிறிஸ்தவ காலேஜ், முந்து காலேஜ், இந்து காலேஜில் போடக்கூடாதுன்னு சொன்னாலும் அவங்க என்கிட்ட சொல்ல சொல்லுங்க. பெண் பெண்ணா இருக்கணும், ஆண் ஆணா இருக்கணும். செய்யக்கூடாது சேட்டை பண்ணா அதோ திரும்பி பாரு, ஒரு பிள்ளை, சின்ன பிள்ளை செல்போனை பேசிக்கிட்டு வேலை பார்க்குது. அப்ப எப்படி இருக்கும்? திடீர்னு வெடிக்க தான் செய்யும். ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கணும், நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். நம்ம கத்த வித்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு கண்ணு எத்தனை கண்ணு சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க.
மூணு.
கண்ணு எத்தனை கண்ணு? எத்தனை கண்ணு? மூணு கண்ணு. சிவனுக்கு நெத்தி கண்ணுன்றனால தேங்காய்க்கு மூணு கண்ணு, நாலு கண்ணு ஒத்த கண்ணு இருக்கு. ஒத்த கண்ணு என்ன ஒரு கோடி ரெண்டு கோடின்னு விற்பாங்க. அபூர்வமான சக்தியில கிடைக்குது. ஒரே தென்னை மரத்துல ரெண்டு மரம் இருக்கு, அஞ்சு மரம் கிளையெல்லாம் விடுறதெல்லாம் இருக்கு. நாங்க அதிசயம் இல்ல, உண்மையா சம்பவத்துல நடக்குது. ஆகையினால நம்ம கண்ணு வந்து இங்க பாருங்க, டைப் அடிக்கிறோமா இல்லையா? அப்ப எது செய்யுது? டடக்கு டடக்கு டடக்குன்னு அடிக்கும்போது இங்க தானே பாக்குது. அப்ப பத்து கால் வந்து ஆபரேட் பண்ணுது, மிஷின் ஆபரேட் பண்ணுது. அன்னைக்கு தறி அடிச்சிச்சு, எல்லாம் செஞ்சுச்சு, வண்டி ஓட்டுது, ஏரோப்ளேன் ஓட்டுது. அப்ப பத்து பத்து இருபது, இருபத்தி ரெண்டு. நெத்தியில ஏன் பொட்டு வைக்கிறேன் தெரியுமா? ஒட்டு போட்டு வைக்க கூடாது, ஸ்டிக்கர் போட்டு வைக்க கூடாது. உண்மையான பொட்டு வச்சாதான் உங்களுக்கு மாங்கல்யம் நிலைக்கும். ஆக்கரண சக்கரா ஏழு சக்கரா நம்மள செயல்படுத்துது. அப்ப ஞான கண்ணு இங்கதான் இருக்கு. அப்ப நாம வந்து கண்ணை முன்னா ஏதாவது தெரியுமா?
புரியாது.
ஒரு வண்டியில ஒரு ரெண்டு பேர் போகலாம், சைக்கிள்ல ஒரு பேர் போகலாம், ரெண்டு பேர் போனா புடிச்சிருவாங்க முன்ன. இப்ப ஒரு வண்டியில ஆம்பளா ஓட்டிட்டு போறான்னா பொம்பளை அஞ்சு பேர் ஏழு பேரை வச்சு ஓட்டிட்டு போனா குழந்தை குட்டியோட கோயந்தா போனா யார் மேல? இறைவன் மேல பழி போட முடியுமா? சொல்லுங்கப்பா. பாம்பை பிடிச்சா கொத்தாம விடுமா? கம்பியை தொடுவியா? எல்லாம் எதை செய்யக்கூடாத செஞ்சுட்டு இறைவன் மேல பழி போடுறீங்க. செய்யக்கூடாத தவறுகள் பண்றனால இவ்வளவு ஆபத்து. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ தெரியல, போன மாதத்துல இருந்து கொஞ்சம் நீட்டா இருந்துகிட்டு இருக்கு, ரெடி ஆகிட்டு இருக்கு. குப்பை போடாத நாடா இருக்கணும், குப்பை இல்லாத ஊரா இருக்கணும், ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். யாரையும் பிச்சை எடுக்க கூடாது. கொடுத்தா வாங்கிக்க, ஒரு விருப்பப்பட்டாதான் எதுவும் தொடணும். பாம்பு கிட்ட போய் உள்ள பையக்குள்ள விட்டா கொத்தாம இருக்குமா? அதனால கொத்ததான் செய்யும். இறைவன் ஒவ்வொருவரும் இறைவன் அம்சத்துல இருக்கும். அப்ப யாரையும் நீங்க தொடக்கூடாது, தொடவே கூடாது. அவங்கவுங்க போகணும். கொண்டாட்டி புள்ள வீட்டுக்குள்ள இருக்கலாம், வண்டிக்குள்ள போகும்போது அசிங்கம் பண்ணா அர்த்தம் உணர்வு என்ன ஆகும்? பஸ் ட்ரெயின் எல்லாத்துலயும் கேவலப்படுத்துறாங்க. படிக்கிற பிள்ளைகளை நம்பி அனுப்ப முடியல. பசங்க தான் கெட்டு போயிட்டாங்கன்னா பொம்பளை பிள்ளை அதுக்கு மேல கெட்டு போறாங்க. இந்த கலாச்சாரத்தை மாத்துங்க. அண்ணாமலைக்கு திரும்பி வந்து நீங்க நல்லா வந்தா உண்மையான தெய்வ பக்தியோட வந்தீங்கன்னா ஜாதி மதம் முக்கியம் கிடையாது, எல்லாரும் வரலாம்.
அண்ணாமலைக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா. முருகன் அருள் இருந்தாதான் குன்று இருக்குமெல்லாம் குமரன் இருப்பான். அழிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. நல்ல பாறைகளை அழிக்கிறதுனால இவ்வளவு ஆபத்து வந்துச்சு. கண்ணை மூணா ஏதாவது தெரியுமா? தெரியுமா?
தெரியாது.
என்னை வச்சுக்கிட்டே பத்தாயிரம் இருபதாயிரம் சொல்ல பத்தாயிரம் கொடுக்கணும், ஒண்ணு வேணாம். தான தர்மம் பண்ணுங்க. கையை இந்த நாள் பிச்சை கொடுத்தா தர்மம் பண்ணுங்க. கண்ணை மூணா ஏதாவது தெரியுமா?
தெரியாது.
இங்க பாருங்க, கண்ணை மூடி இருக்கேன். மூடி இருக்கேனா திறந்துருக்கேனா?
மூலிகை.
பாத்தீங்களா? வெறும் பேப்பர் தான்.
ஆ.
இங்க பாருங்க, உங்களுக்கு மேஜிக்னு சொல்லக்கூடாது, மேஜிக் எல்லாம் கிடையாது. எனக்கு ஆண்டவனுடைய அருள் இருந்தனால செய்ய கத்துக்கிட்டதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். குடும்பத்துல எப்படி இருக்கணும்னு பாருங்க. முத நேரா பாருங்க. இங்க பாருங்க, என் கண்ணை பார்க்கணும், நான் செய்யறதை பார்க்கணும். ஒரு நிலைப்பட்டு நாம சந்தோஷமா இருந்து சந்தோஷமா குழந்தைகளை பார்த்தா அந்த குழந்தை நல்ல குழந்தையா இருக்கும். திருடனை போய் ராஜ மொழி மொழினா முழிக்க முடியுமா? அதே மாதிரி வேற ஆளை போய் சந்தேக கண்ணா பாக்குற சந்தேக கண்ணா தான் பார்ப்பாங்க. பாம்பின் கால் பாம்பு நெறியும். புரியுதா உங்களுக்கு? பாம்பு எங்க போகுதுன்னு பாம்பு பிடிக்கிறவனுக்கு தான் தெரியும். போலீஸ்காரங்களுக்கு என்ன பண்ண, தப்பான குற்ற உணர்வு தான் தெரியும் ஒழிய நல்ல உணர்வு தெரியாது. அப்ப அவங்களே தப்பு பண்ணிட்டு அடுத்தவங்களை குற்றம் சொல்ல முடியுமா? அதிகாரிகள் லஞ்சம் வாங்குற உலகமே தெரியும். இனிமே மாறப்போதா? லஞ்சம் இல்லாத உலகம் சொல்றாங்க. ஆனா லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அக்கிரமம் நடந்துகிட்டு தான் இருக்கு, தாங்க முடியல. கோவில் மாநகரம் சொல்லிட்டு கோவிலே இடிச்சுக்கிட்டாங்க, இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கட்டுறேன்னு சொல்லி கட்டுறேன்னு சொல்லி எல்லாமே சுவாகா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்நிலை மாறணும்ன்றக்காக தான் இறைவன் இந்த மாதிரி வர்றாரு. பாத்தீங்களா எப்படி இருக்கணும்? நீங்க நிமிந்து நிக்கணும். இப்படி முன்னாடி வாங்க, பின்னாடி எல்லாம் போய் பார்க்க கூடாது. பாத்தீங்களா? இப்படிதான் இருக்கணும். ஏன் தெரியுமா? நாம பாருங்க, பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் இப்படி இருக்கணும். ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். ஒழுக்கத்தை விட்டுட்டு வேற மாதிரி இருந்தோம்னா முடியாது. ஆச்சா இங்க பாருங்க, ரெண்டு எப்பயுமே அசல் நகல். ஒரு சாவி காணா போச்சுன்னா பூட்டை உடைக்கிறாங்க. ஒரு சாவிக்கு எக்ஸ்ட்ரா சாவி இருக்கும். அதுக்காக தப்பா நினைக்க கூடாது. ஒரு பொண்டாட்டி வச்சா ஒரு பொண்டாட்டின்னு சொல்லி கேலியா நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. எப்பயுமே அசல் அசல் தான், நகல் நகல் தான். இதை கையில புடிச்சுக்கோங்க, நான் சொல்றேன். இந்த வச்சுக்க, வர்றேன் வர்றேன். ஒண்ணு புடிச்சுக்கோங்க, நீ ஒண்ணு புடிச்சுக்கோங்க. இப்ப இது ஏன் கிழிச்சது பாருங்க. நம்ம அருவமாய் உருவமா சுருவமா எந்த அளவும் பார்க்கல, கண்ணு மூடிதான் இருந்தோம்.
ஆமாம்.
பாத்தீங்களா? கிழிச்சிருக்கா இல்லையா? இதை என்ன செய்யணும் பாருங்க. எங்க இறைவன் இருக்காரு? அம்மா அப்பா பேச்சை கேட்கணும். தாயை போல சீலை, நூலை போல. பாத்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு?
ஆ, தெரியுது.
பிள்ளை அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? எந்த இதுவுமே நம்ம பூமிக்கு பாரமா இருக்கக்கூடாது. அம்மா அப்பா பேச்சை எதிர்த்து பேசுனீங்கன்னா கஷ்டம் வந்துடும். எங்களுக்கு சொல்லும் போதெல்லாம் படிக்க சாப்பாடு கூட கிடையாது. எல்லாருமே இருந்து ஜாதகம் சரியில்லை பிறந்தது அப்படின்னு விரட்டி அடிச்சுட்டாங்க. ஆனா தாத்தா வீட்டுல வளர்ந்து நான் முருக பக்தரா வளர்ந்து இன்னைக்கு இங்க இருக்கோம். இதெல்லாம் யார் சொன்னது தெரியுமா? அங்க பாத்தீங்களா, சித்தத்தில் சிவலிங்கத்தை காண்போம் பித்தாய் பிறைசூடி பெருமானேன்னு சொல்றான். இதுதான் அர்த்தநாதீஸ்வரர். இங்க பாருங்க, அப்பா அம்மா மூலாதாரம் முதுகு தண்டோட நேரா இருக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் இது. ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை நீங்களா செய்யறீங்க கிடையாது, இறைவன் தான் கொடுக்குறாரு. அப்ப பாத்தீங்களா தெரியுதா? தாய் தந்தைகள் ஒழுங்கா இருந்து பிள்ளைகளை வளர்த்து கொடுத்து ஆளாக்குற வரைக்கும் பாதுகாத்தா ரயில்வே ட்ராக் இது. இந்த ட்ராக் இப்படி ஒண்ணு இப்படி ஒண்ணு போனா என்ன ஆகும்? இப்படி போயிடும். நான் என் பிள்ளைகளை குறை சொல்லக்கூடாது. நீங்க சரியா இருக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும். அதனால அன்பே சிவமா இருந்து எல்லோருக்கும் ஒற்றுமையா ரயில்வே ட்ராக் மாதிரி இருந்து எல்லாரும் காப்பாத்தணும். வண்டி ஓட்டுற டிரைவர் என்ன பண்றாரு? அவரை வீட்டுல பேசாம போன் பேசக்கூடாதுன்னு சொன்னால் போனை பேசிக்கிட்டே பொம்பளை பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டே அரட்டை அடிச்சு போனாங்கன்னா கோவிந்தா போய் சேர்ந்துருவாங்க. அப்ப வண்டி ஓட்டுறவர் தான் இறைவன். நம்மளை தூக்கிட்டு போறது நாலு, எந்த இது நாலு பேருக்கு நன்றின்னு பாடுறாங்களா இல்லையா? நாலு வீலு தான். அது வெடிச்சிருச்சுன்னா பின்னாடி வெடிச்சிச்சுன்னா பின்னாடி வெடிச்சிச்சுன்னா வண்டி நின்று, முன்னாடி வெடிச்சா எங்கேயோ போய் விட்டுரும். இந்த புளிய மரம்லாம் எதுக்கு தெரியுமா? விபத்து நடக்காம வண்டியை கொண்டு மோதுறதுக்காக தான் வச்சாங்க. எல்லா மரமும் எடுத்துட்டாங்க. இது போல வாழணும். அடுத்தபடியா என்ன சாமி மந்திரம் பண்ற, முன்னாடி செய்யற பின்னாடியும் செய்ய போறேன். ஒரே நிமிஷம் இதெல்லாம் கிடைக்காது.